ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீள்? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி மாத ஸ்பெஷல் கிழவிக்கு அருள் செய்ய கடனுக்கு சுண்டல் சாப்பிட்ட பெருமாள் சுவாரஸ்யமான thirupathi கதையை தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவாளா இருந்தால் lakshmiruchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். thirupathi ஏழுமலையான் தடபுடலாக வாத்திய கோஷங்கள் முழங்க வீதியுலா வந்து கொண்டிருந்தார். ஊர்வலம் தெற்கு மாட வீதியில் இருக்கும் அசுவசாலையை அடைந்தது. வாத்தியங்கள் எல்லாம் திடீரென கப்சிப் என்று அமைதியாகிவிட்டன. அதுவரை அசைந்து அசைந்து எழிலாய் பவனி வந்த பெருமாளும் அந்த சாலையை கண்டதும் வேக வேகமாய் ஓடி கடந்தார். அட, ஏன் இப்படி ஏழுமலையான் சந்தடி இல்லாமல் அவசரமாக கடந்து செல்கிறார் என்று நினைத்து அருகில் இருப்பவர்களிடம் விசாரித்தால் அதன் பின்னே கர்ண பரம்பரையாக சொல்லப்படும் சம்பவம் ஒன்றிருப்பதை அவர்கள் விளக்கினர். thirupathi கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் என்பதை போல கடனுக்கு சுண்டல் வாங்கி சாப்பிட்டு அதை அடைக்க முடியாமல் ஓடும் வேங்கடவன் திருவிளையாடல் இது. ஏழுமலை அடிவாரத்தில் உள்ளது சந்திரகிரி. அந்த சந்திரகிரியில்தான் மங்காபுரம் என்னும் கிராமம் உள்ளது. அங்கு ஆதரவற்ற கிழவி ஒருத்தி சுண்டல் விற்று வாழ்ந்து வந்தாள். நாள்தோறும் ஏழுமலை மீது கூட்டம் கூட்டமாக மக்கள் ஏறிச் செல்வதை கிழவி பார்த்து கொண்டே இருந்தாள். ஒரு நாள் அப்படி மலையேறும் ஒருவரிடம், நீங்கள் எல்லாம் எங்கே செல்கிறீர்கள் என்று கேட்டாள். அதற்கு அந்த ஆள், என்ன பாட்டி இப்படி கேட்கிறாய்? மேலே கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான வேங்கடவன் கோவில் இருக்கிறதல்லவா, அவனை தரிசிக்கத்தான் செல்கிறோம் என்று சொன்னான். கிழவிக்கு ஆர்வம் மேலிட, அப்படியா, எனக்கும் இங்கு யாரும் இல்லை, நான் அவனை தரிசித்து இந்த பிறவி போதும் என்று வேண்டிக் கொள்ளலாம் என்று இருக்கிறேன், அழைத்துச் செல்வீர்களா என்று கேட்டாள். உடனே அந்த நபரும், சரி பாட்டி, என்னோடு வா என்று சொல்லி அழைத்துச் சென்றார். கிழவியும் திருமலை சென்று வெங்கடவனை தரிசித்தாள். அவள் மனம் குளிர்ந்து விட்டது. ஆனாலும் வெங்கடவனை தினமும் கண்ணார கண்டு தரிசிக்க ஆர்வம் கொண்டாள். தன்னை அழைத்து வந்த மனிதரிடம், நான் இங்கேயே தங்கி இறைவனை தரிசித்து கொண்டிருக்க விரும்புகிறேன், மேலும் எனக்கு அவனை பிரத்யட்சமாக காண வேண்டும் என்று ஆசை என்றாள். பாட்டி, நாங்கள் சம்சாரிகள், எங்களுக்கு அவனை நேரில் காணும் வழிகள் தெரியாது. ஒருவேளை இந்த மலையிலேயே இருந்து கொண்டு தவம் புரியும் முனிவர்கள் பலர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு வேண்டுமானால் தெரிந்திருக்கலாம் என்று சொல்லி கிழவியை அந்த முனிவர்கள் இருக்கும் இடத்துக்கு அழைத்துச் சென்று விட்டுவிட்டனர். பெருமாள் கிழவி அந்த முனிவர்களிடம், நான் இங்கேயே உங்களுடன் தங்கியிருந்து உங்களுக்கு பணிவிடை செய்ய விரும்புகிறேன் என்று கூறினாள். முனிவர்களும் சம்மதித்தனர். கிழவியும் அங்கேயே தங்கிக் கொண்டு முனிவர்களுக்கு தேவையான பணிவிடைகளை செய்து வந்தாள். தனக்கு என்ன வேண்டும் என்று முனிவர்களிடம் அவள் சொல்லவே இல்லை. சில நாள்கள் கழித்து முனிவர்களும் அவளிடம் சென்று, அம்மா, தங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டனர். கிழவியும் தனக்கு வெங்கடவனை கண்களால் பிரத்யட்சமாக காண வேண்டும், அதற்கு உதவ முடியுமா என்று கேட்டாள். முனிவர்களுக்கோ ஆச்சரியம். இதுவரை தவமியற்றி வரும் தங்களுக்கே தரிசனம் கொடுக்காத பெருமாள் எதுவும் அறியாத கிழவிக்கு எவ்வாறு தரிசனம் கொடுப்பார் என்று எண்ணினர். ஆனபோதும் கிழவியின் நம்பிக்கையை கெடுக்காமல், அம்மா, கோவிலுக்கு தெற்கே இருக்கும் புளிய மரத்தின் அடியில் ஒரு புற்று உள்ளது. பெருமாள் அதனுள் அமர்ந்துதான் தவம் செய்து வந்தார். பிறகு பத்மாவதி தாயாரை மணந்து கொண்டு திருமலையில் கோவில் கொண்டு விட்டார். நீ அவர் தவமிருந்த புற்றுக்கு அருகில் சென்று அமர்ந்து கொண்டு பெருமாளை தியானித்துக் கொண்டிருந்தால் உனக்கு அவனுடைய தரிசனம் கிடைக்கக்கூடும் என்று கூறினார்கள். அவர்கள் சொன்னபடியே கிழவியும் புற்றுக்கு அருகில் சென்று அமர்ந்து கொள்ள தயாரானாள். ஆனால் பெருமாளை தரிசிக்க வெறும் கையுடன் போகக்கூடாது என்று நினைத்து சுண்டல் செய்து எடுத்துக்கொண்டு சென்றாள். ஒவ்வொரு நாளும் சுண்டல் செய்து எடுத்துக்கொண்டு புற்றின் அருகே சென்று அமர்ந்து கொள்வாள். வேங்கடவன் வருவானா என்று காத்திருப்பாள். கிழவியின் வைராக்கியத்தை கண்டு மனமிறங்கிய பெருமாள் ஒரு நாள் வயோதிக வேடம் கொண்டு புற்றிலிருந்து வெளியே வந்தார். கிழவியை காணாதது போல நடந்தார். உடனே கிழவி ஓடிச் சென்று அவரை நிறுத்தினாள். அவரின் திவ்ய முக தரிசனத்திலேயே அவர் யார் என்று புரிந்துவிட்டது. ஐயா, உங்களை கண்டால் பசியால் வாட்டம் கொண்டவர் போல் இருக்கிறது. இந்த சுண்டலை உண்டு பசியாறுங்கள் என்றாள். பெருமாளும் அவள் கையால் தந்த சுண்டலை சுவைத்து உண்டார். சுண்டலை உண்ட பின்பு கிளம்ப போன பெருமாளை கிழவி தடுத்து, சுண்டலுக்கு பணம் என்றாள். என்னது பணமா? சொல்லவே இல்லையே. நானே கடன்பட்டு கல்யாணம் செய்து இன்று வரை அதற்கு வட்டி கட்டி கொண்டு திரிகிறேன். என்னிடம் ஏது பணம் என்று கேட்டார். கிழவியோ பெருமாள் தன்னிடம் சிக்கிக்கொண்டதை அறிந்து, ஐயா, இந்த உலகத்தில் பணம் இல்லாது ஏதேனும் கிடைக்குமா என்று கேட்டாள். உடனே பெருமாளும் சரி, நாளை வந்து தருகிறேன் என்று சொல்லி போனார். மலையப்ப சாமி மறுநாளிலிருந்து பெருமாள் வரவே இல்லை. ஆனால் கிழவிக்கு வந்தவர் பெருமாள் என்றும் அவர் தனக்கு தரப்போகும் பணம் வைகுண்ட பதவி என்பதையும் அறிந்திருந்தாள். ஆனால் இன்னும் திருமலையிலேயே வாசம் செய்யும் வேங்கடவனோ அந்த கிழவிக்கு தரவேண்டிய கடனுக்கு அஞ்சுபவர் போலவும் அதனால் அவள் இருக்கும் திசைக்கு செல்லும் போதெல்லாம் மறைந்து ஓடுவது போலவும் விளையாடி கொண்டிருந்தார். கிழவி ஒரு நாள் வைகுண்ட பதவியையும் பெற்றுவிட்டாள். ஆனபோதும் பெருமாள் கிழவிக்கு அருள்பாலித்த திருவிளையாடலை நினைவு கூறும் விதமாக இன்றும் வீதியுலா எழுந்தருளும் போது கிழவி இருந்த இடத்தில் சத்தமின்றி கடன்பட்டவன் போல மறைந்து செல்வது தொடர்கிறது. இந்த சம்பவத்தை பிரம்ம வசிஷ்ட பீட பரம்பரையைச் சேர்ந்த ஸ்ரீமான் அரங்க பிரகாச சுவாமிகள் கவியாக எழுதினார். அதில் கிழவி தனக்கு வரவேண்டிய கடனுக்காக பெருமாளிடம் வாதம் செய்வது போல அந்த பாடல் அமைந்திருக்கும். அந்த பாடலை எம் ஹரி பூஷணம் எளிய தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். நாளை என்று நிதம் கெடுவுகள் சொல்லி நீ வருட கணக்குகளாய் ஆக்கிவிட்டாய். ஏழையாகிய என்னை ஆட்கொண்டருளாமலே பாராமுகம் செய்வது நியாயமோ என்று கிழவி கேட்க, அன்புடன் பக்தர்களை காத்து ரட்சித்தது போல கலியுக மந்திய காலத்திலே இன்பமாய் கொண்டாடி அசலையும் வட்டியையும் காலந்தவற விடாமல் கொடுப்பேன் அம்மா என்று பெருமாள் பதில் சொல்வது போல கவி செய்திருக்கிறார் அரங்க பிரகாசர். திருப்பதியில் மட்டுமல்ல, சென்னையில் இருந்து thirupathi கொடை செல்லும் நேரத்தில் யானை கவுனியிலும் இந்த திருவிளையாடல் நடைபெறுவதுண்டு. ஸ்ரீ வைகுண்டத்தை வெறுத்து புஷ்கரணி தீரத்தில் வந்தமர்ந்த வேங்கடவன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் கடன் பெற்றவன் என்றால் அதில் தவறில்லை. கோவிந்தா ஹரி கோவிந்தா. இந்த புரட்டாசி மாத ஸ்பெஷல் வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய lakshmiruchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.